ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். லூக்கா முதலாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம். எலிசபெத் அம்மையார் இப்பொழுது ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறார்கள். அந்த செய்தியானது பொதுமக்களுக்கு சென்றடைகிறது. அந்த நேரத்திலே கடவுளுடைய இரக்கத்தை எல்லாம் எல்லாரும் கண்டுகொள்கிறார்கள். அந்த சமுதாயமே அவருடைய பிறப்பை கொண்டாடுகிறது. மகிழ்ந்தனர். மகிழ்ச்சி கொடுக்கிறது. இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் யார் என்று மக்கள் உணர்ந்து கொள்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள் என்றால் கடவுள். கடவுளுடைய செயல்பாடு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதை லூக்கா பதிவு செய்கின்றார். யோவான் பிறந்திருக்கின்றார். ஆண்டவராக இயேசுடைய திருப்பணிக்கு முன்பாக வந்து மக்களை ஆயத்தப்படுத்துகின்ற, பண்படுத்துகின்ற பணி செய்கின்ற யோவானுடைய பிறப்பு லூக்கா நற்செய்தியிலே மாத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய பிறப்பை மக்கள் கொண்டாடுகிறார்கள். இறைபக்தி நிறைந்த குடும்பத்தை சேர்ந்த யோவானும் இறைபக்தி கொண்ட சகரியாவும் எலிசபெத்தும் அந்த மகனை பெற்றெடுத்தது அவர்களுக்கு மாத்திரம் மகிழ்ச்சி அல்ல, அந்த சமுதாயத்திற்கே மகிழ்ச்சி. பொது தொண்டு செய்கின்றவர்கள் மூலமாக மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நாம் சுயநலமாக இருந்து கூட வாழ்நாள் முழுவதுமே நம்மை பற்றி நினைத்து கொண்டும் நமக்காக மாத்திரம் வாழ்ந்து கொண்டும் இருந்தால் அதிலே பயன் ஏதுமில்லை. இப்பொழுது இங்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட செய்தியானது உண்மையாகவே வெளிப்பட்டு விட்டது. எலிசபெத் அம்மையார் அவர்கள் தனக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியை நினைத்து அவர்கள் கடவுள் எனக்கு இருந்த இகழ்ச்சியை நீக்கினார் என்று அவர்கள் தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டார்கள். லூக்கா முதலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். ஐந்து மாதம் அளவு அவர்கள் பிறர் கண்ணில் படவே இல்லை. இப்படிப்பட்ட அம்மையார் இப்பொழுது குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அதை சமுதாயம் கொண்டாடுகிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது அது மகிழ்ச்சி கொடுக்கிறது. அது குடும்பத்திற்கு மகிழ்ச்சி, சமுதாயத்திற்கு மகிழ்ச்சி. குழந்தைகளை மதிக்கவும், குழந்தைகளை பாதுகாக்கவும், குழந்தைகள் வளர்ச்சிக்காக நாம் அர்ப்பணிக்கவும் ஒவ்வொரு மனிதனும் எச்சரிக்கப்படுகிறார்கள்.
நாம் சில நேரத்திலே சிறு குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை அவமதிக்கின்றோம், பொருட்படுத்துவதில்லை. ஆனால் குழந்தை பிறப்பை கொண்டாட வேண்டும். அவர்கள் மூலமாக சமுதாயம் நன்மை அடையலாம். எவருமே ஒதுக்க வேண்டாம், எவருமே பயனற்றவர் என்று கருத வேண்டாம். உலகத்தில் பிறக்கின்ற அனைவருமே பயனுள்ளவர்கள். ஏதாவது ஒரு வகையிலே அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக வளர்வார்கள். யோவான் பிறப்பிலே சமுதாயம் மகிழ்ச்சி கண்டது. அந்த சமுதாயம் பின்னால் யோவான் ஊழியத்தினாலே நிறைவை கண்டது. அவரை தேடி மக்கள் வனாந்தரத்துக்கு சென்றார்கள். அவரை தேடி சென்று அவருடைய கல்வியை பெற்றுக்கொண்டார்கள், ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். நாம் ஒவ்வொரு குழந்தை பிறக்கின்ற பொழுதும் சமுதாயத்திலே மகிழ்ச்சி அடைந்து அதை கொண்டாடி பெற்றோரை வாழ்த்தி குழந்தைகள் வளர்ச்சிக்கு பாடுபட நம்ம அர்ப்பணிப்போமாக. அன்பின் நிறைவாவது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். குழந்தைகள் இறைவனால் கொடுக்கப்படுகின்ற ஈவு என்பதை உணர்ந்து கொண்டு சந்தோஷப்பட கிருபையாகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபம் கேளும் எங்கள் தாயும் தந்தையுமாகிய கடவுளே, ஆமென்.